தமிழ்நாட்டிலேருந்து வேலை நிமித்தமாக டெல்லி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் அதிகமாக மிஸ் பண்ணுற பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நொறுக்கு தீனிகள், ஸ்நாக்ஸ். ஸ்நாக்ஸ் தான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறோம், தமிழ்நாடு ஸ்நாக்ஸு. இங்கேயும் வந்து ஸ்நாக்ஸ் கிடைக்கும், ஆனால் நம்ம ஊர் டேஸ்ட் இருக்காது. இங்கே இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா அது வந்து வேறு விதமான சுவையாக இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய எந்த ஒரு ஸ்நாக்ஸும் ஈஸியாக நமக்கு இங்கே கிடைக்காது. முதல் முறை வந்து தமிழ்நாட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சமீபத்தில் சென்னைக்கு வேலை நிமித்தமாக போயிருந்தார். அப்போ என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காருன்னா காராஸ் முறுக் முறுக்கு, அதுக்கப்புறம் காரா பூந்தி, அப்புறம் மிக்சர், எல்லடை, பக்கோடா, ஹிந்தியில் பக்கோடி அப்படின்வாங்க, தமிழில் பக்கோடா, ஜாங்கிரி. நம்ம ஊர் ஜாங்கிரி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே இருக்கக்கூடியது வந்து ஜிலேபி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜிலேபியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம சுட சுட சாப்பிடணும். ஜிலேபி வந்து சுட சுட சாப்பிட்டோன்னா நல்லா சுவையாக இருக்கும். கொஞ்சம் வந்து புளிப்பு சுவையும் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பன்னீர் ஜாமுன், பிங்க் கலர் ஸ்வீட்டு. அடுத்தது ரவா லட்டு. இது கண்டிப்பாக கிடைக்காது டெல்லியில். என்னென்னா அதிரசம். அதிரசம் இவ்வளோ தான். இவ்வளோ ஸ்நாக்ஸ் வந்து நமக்கு தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கு டெல்லிக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்கும். இது எல்லாத்தையும் நாங்கள் சாப்பிட போகிறோம். தமிழ்நாட்டில் இருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வெளியூரில் நீங்கள் போகிறப்ப தான் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து மிஸ் பண்ணுவீங்க. அப்படி யாராவது மிஸ் பண்ணுறீங்கன்னா அவங்களும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.